Hi friends, welcome back to Sai's Kitchen and Useful Tips. உங்களோட டெய்லி லைஃப்க்கு யூஸ் ஆகிற மாதிரி நிறைய டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, நமக்கு வந்து அடிக்கடி சிங்கில் வந்து அடைச்சிக்கிறோம். இனிமேல் அந்த ப்ராப்ளம் வரவே வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக ஹார்பிக் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றிட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டையும் போட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 5 மினிட்ஸ் இது வந்து நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றி விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து அடைப்புன்றது இருக்கவே இருக்காது. இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நெட் கவர் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இதை வச்சு ஒரு யூஸ்ஃபுல் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம யூஸ் பண்ணுற சோப்பை வந்து இந்த கவருக்குள்ளே போட்டுட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு ஸ்க்ரப்பராக தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். நல்லாவே ஸ்க்ரப் பண்ணி கொடுக்கும். நம்ம இதை யூஸ் பண்ணிவிட்டு இந்த கவரையுமே நம்ம கழட்டி காய வச்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஜுவல்ஸ் வந்து டெய்லி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கனால ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சு அதை நம்ம க்ளீன் பண்ணவே மாட்டோம். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல புளிச்ச தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம போட்டிருக்க அந்த ஜுவல்ஸ் வந்து உள்ளே போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து ஒரு 2 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறணும். நீங்கள் உடனே டக்குன்னு வெளியில் எங்கேயா போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிக்கோங்க. 2 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது நல்லா மூழ்கிற அளவுக்கு அதை வந்து பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க தயிர். இதை அப்படியே ஒரு 2 மணி நேரம் நம்ம அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு இதை எடுத்து ஒரு நல்ல தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற வேஸ்ட்டு ப்ரஷ், இதுக்குன்னு தனியாக ஒரு ப்ரஷ் வச்சுக்கோங்க ஜுவல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்குன்ட்டு. ஸோ அந்த ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் லைட்டாக மட்டும் தேய்ச்சி எடுத்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் நம்மளுக்கு சூப்பராக நம்மளுக்கு க்ளீன் ஆகி வந்துடும். இதை க்ளீன் பண்ணிட்டு லாஸ்ட்டாக நல்ல தண்ணிலையுமே இன்னொரு தடவையுமே க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணிட்டு வேஸ்ட் கவரை வந்து தூக்கி கீழே போட்டுறாதீங்க. இதை வச்சு ஒரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே இருக்க பாட்டையும் கீழே இருக்க பாட்டையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இதையுமே தூக்கி மேலே இருக்க பாட்டையுமே தூக்கி போட்டுற வேண்டாம். லாஸ்ட்டாக அதை சொல்கிறேன். அந்த கவர் க்ளீன் பண்ண தண்ணியுமே வேஸ்ட் பண்ணிடாமல் கீழே ஊற்றிடாமல் அதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சுமே ஒரு யூஸ்ஃபுல் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கவர் நல்லா க்ளீன் பண்ணி உள்ளே நல்லா தொடச்சி நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நல்லா ஷார்ப்பான ஐட்டம்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து இதுக்குள்ளே வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டிங்கன்னா சேஃபாக இருக்கும். குழந்தை கையிலையும் படாமலையும் இருக்கும். நம்மளும் டக்குன்னு எடுக்கிறதுக்கு வந்து நம்ம கையிலையும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம வெளியில் எங்கேயா போகணும்னா ஸ்பூன் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்குமே இந்த கவருக்குள்ளே வச்சு நம்ம நீட்டாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இல்லாட்டினா இந்த மாதிரி கவரை கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹெட்ஃபோனையுமே உள்ளே அந்த கவருக்குள்ளே வச்சு நம்ம பேக்கில் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு மிஸ் ஆகாமல் இருக்கும்.
பார்க்க நல்லா நீட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைகள் கிளிப்ஸு, கேர்பின்னு, கண்மை இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் போட்டு வைக்கிறதுக்கும் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை உள்ளே போட்டுட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து டபுள் சைட் செல்லோ டப் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா வெல்க்ரோ வேணால் வச்சு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். உங்களுக்கு எடுக்க ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். நான் வந்து டபுள் சைட் செல்லோ டப் வச்சு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லைன்னா காயின்ஸ் வந்து போட்டு வைக்கிறதுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாக்ஸை வந்து நீங்கள் மேலே வந்து ஒரு கிஃப்ட் கவர் வச்சு வேணால் நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா டெக்கரேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொண்டு போகிறனால நம்ம டக்குன்னு தேடணும் அவசியம் இல்லை, டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீனி வாங்கி வச்சோம்னா கொஞ்ச நாள் இல்லை ஒரு மாதிரி கட்டிக்கிட்டே ஆயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு டூத் பிக்கை வந்து அங்கங்கே நம்ம வச்சு விட்டோம்னா அது கட்டியாக இருக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் உப்புக்குமே சால்ட்டுக்குமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சீக்கிரம் ஈரப்பதம் வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற ரப்பர் பேண்ட் வந்து அந்த எலாஸ்டிக்லாம் போயிடும், ஒரு மாதிரி லூஸ் கொடுத்துரும். சேர்த்து நம்ம தூக்கி தான் போடுவோம். இனிமேல் அந்த தப்பை பண்ணாதீங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ரப்பர் பேண்டை எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த எலாஸ்டிக் ஃபுல்லாக திரும்ப பழையபடி வந்துடும். நம்மளுக்கு வந்து ரப்பர் பேண்டுமே க்ளீனாக கிடச்சிரும். பாருங்களேன், ஃபஸ்ட்டு போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போது சுடுதண்ணில் போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு 6 கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு எடுத்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த கிராம்பை வந்து நல்லா பவுடர் மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு பவுடர் பதத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம 2 விதத்துக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூனில் 2 சொட்டு தேன் எடுத்துக்கோங்க. தேன் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவு இந்த பவுடரை போட்டுவிட்டு, இந்த கிளைமேட்டுக்கு வந்து அடிக்கடி எல்லாருக்குமே சளி பிடிக்கும், இருமல் வரும். ஸோ அந்த டைமில் வந்து இதை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு உடனே இருமல் சளி எல்லாமே சரியாகும். வாரத்துக்கு அட்லீஸ்ட் 2 தடவையாவது இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சளி பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த பவுடர் கூட ஒரு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டைம் இதை வச்சு ப்ரஷ் பண்ணிங்கன்னா பல் சம்மந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வராது. கண்டிப்பாக இது எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சூப்பரான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 3 பூண்டை வந்து 1-2 தட்டி இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து அரை டம்ளர் வர அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது கூட ஒரு ட்ராப் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, வெயிட் கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி டெய்லியும் இந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்களும் அந்த இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நெயில் பாலிஷ் வந்து கட்டி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போடாதீங்க. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்ப்ரே எதுனாலும் ஓகே, அதை வந்து லைட்டாக அது ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அந்த அளவுக்கு இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நெயில் பாலிஷ் வச்சு பார்த்தீங்கன்னா புதுசாக வாங்கையில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த கரப்பான்பூச்சி தொல்லை ரொம்ப தாங்கவே முடியாது. அந்தளவுக்கு எங்கே பார்த்தாலும் ஒரு கரப்பான்பூச்சியாக தான் இருக்கும். அதை ஈஸியாக வரவிடாமல் பண்ணுறதுன்றதுக்கான ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ அதுக்கு ஒரு லிக்விட் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு கப்பில் வந்து 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம யூஸ் பண்ணுற எந்த ஷாம்புனாலும் சரி அது வந்து பாதி போட்டுக்கோங்க. பாதி போட்டதுக்கப்புறம் இது கூடவே நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுறோமோ அதில் டபுள் மடங்கு வினிகர் சேர்த்துக்கோங்க.
சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
வினிகர் சேர்த்துட்டு இது கூட விட்டுக்கோங்க. இது இல்லாமல் நல்லா கரையணும்.
ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம்.
இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலையோ இல்லை ஒரு வாட்டர் பாட்டில் மேலேயோ சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட வேணாம். பின்னூசி வச்சு சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம கரப்பான்பூச்சி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு கரப்பான்பூச்சி தொல்லை இருக்கவே இருக்காது. இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிரியாணி பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி பாதி அளவுக்கு மட்டும் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இதை எதுக்கு பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, விட்டுட்டு பாத்திரத்தை அப்படியே உள்ளே போட்டுறாமல் இதில் வந்து ஃபஸ்ட் க்ளீன் பண்ணிட்டு உள்ளே போட்டிங்கன்னா அந்த வேஸ்ட்டாக இதிலே ஃபில்டர் ஆயிரும். நம்ம சிங்க்குமே நிறையாம இருக்கும், இதுவும் அடைக்காது. அடுத்த டிப்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, பேஸ்ட் க்ளீன் பண்ண தண்ணி தான். இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி வாட்டர் பாட்டிலே ஊற்றி வச்சுக்கிட்டு இதை வந்து நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ண போகிறோம். ஸ்டவ் இல்லைன்னா கிச்சன் கவுண்டர் இதெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். இந்த வாட்டர் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா அவ்வளோ க்ளீனாக இருக்கும், அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்த வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.